சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கட்டாய சட்டத்தின் கீழ் நெதன்யாகுவிற்கு கைது விண்ணப்பம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. இஸ்ரேல் நாட்டின் பயண கைதிகளின் குடும்பங்கள் டெல் அவிவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அருகில் புதன்கிழமை பிற்பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பங்கு கொண்டனர். போரை முடிவுக்கு கொண்டுவரவும் காசா பகுதியில் வைத்திருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் கோரியும் பணைய கைதிகளின் குடும்பங்கள் உட்பட ஆர்ப்பாட்டக்காரர்கள் கமிமா சதுக்கத்திலிருந்து அமைச்சகம் அமைந்துள்ள பெகின் சாலைக்கு அணிவகுத்து சென்றதாக இஸ்ரேலிய மாரிஃப் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் தெற்கு திசையில் உள்ள பெகின் சாலையை மக்களால் தடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் போரை நிறுத்துங்கள், இப்போது ஒப்பந்தம் செய்யுங்கள் மற்றும் சிறை பிடிக்கப்பட்டு அனைவரையும் மீண்டும் கொண்டு வாருங்கள் போன்ற முழக்கங்களுடன் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை காசா பகுதியில் 120 பணைய கைதிகள் இருக்கும் போது கட்டாய சட்டத்தின் பேரில் கைது செய்திருக்க வேண்டும் என விமர்சித்தனர். இஸ்ரேலிய அரசாங்கம் சிறை பிடிக்கப்பட்டவர்களை தவிர காசாவில் எல்லாவற்றையும் ஆக்கிரமித்துள்ளது என்று அவர்கள் கூறினர். நெதன்யாகுவை பற்றி அவர்கள் மேலும் கூறியதாவது: போரை தொடரவும் சிறை பிடிக்கப்பட்டவர்களில் சிலரை மீண்டும் கொண்டு வரவும் வலியுறுத்தும் ஒருவரை எதிர்கொள்வதில் நாங்கள் கேட்கின்றோம். போரை நிறுத்திவிட்டு அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் என தெரிவித்தனர். உடனடியாக போர் நிறுத்தம் செய்யக்கோரும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை மீறிய இஸ்ரேல் அக்காலத்திலிருந்து காசா மீதான தொடர்ச்சியான மிருகத்தனமான தாக்குதலுக்கு மத்தியில் சர்வதேச கண்டனத்தை எதிர்கொண்டுள்ளது. நாய்களை கொண்டு சித்திரவதை பாலஸ்தீனர்களுக்கு செய்யும் அநியாயங்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. மனித உரிமைகளுக்கான ஐநா உயர் ஆணைய செய்தி தொடர்பாளர் ஜெர்மி லாரன்ஸ் வியாழக்கிழமை இஸ்ரேல் படையினர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனியர்கள் மீது நாய்களை கட்டவிழ்த்து விட்டதாக விமர்சித்தார். பாலஸ்தீனிய கைதிகளை தாக்க இஸ்ரேலிய வீரர்கள் நாய்களை பயன்படுத்துவது, பாலியல் வன்முறை செயல்களில் ஈடுபடுவது மற்றும் காயமடைந்து பாலஸ்தீனியரை மேற்கு கரையில் மனித கேடயமாக பயன்படுத்துவது போன்ற பல மனித நேயமற்ற விடயங்களை இஸ்ரேல் செய்கின்றது. இத்தகைய நடவடிக்கைகள் பாதுகாக்கப்பட்ட நபர்கள் தொடர்பான ஆக்கிரமிப்பு சட்டத்தின் கீழ் இஸ்ரேலின் கடமைகளின் கடுமையான மீறல்களாகும். மேலும் வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியத்திற்கான தனிப்பட்ட உரிமைகள் தொடர்பான சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் மனிதாபிமானமற்ற அல்லது இழிவான சிகிச்சை அல்லது தண்டனையின் முழுமையான தடை என்று லாரன்ஸ் குறிப்பிட்டார். ஈரான் அதிபர் தேர்தல் நாளை, போட்டியில் பங்கு கொள்ளும் முக்கிய 6 பேர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்லாமிய குடியரசு மேற்காசியாவில் அமைய பெற்றுள்ள ஈரான் நாட்டில் நாளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் கிழக்கு அசர்பைஜானுக்கு அருகிலுள்ள லோப்பா பகுதியில் கடந்த மாதம் 19ஆம் தேதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, வெளிவிவகார அமைச்சர் கொசைன் அமீர் அப்துல் ஹாயின் உள்ளிட்ட 9 பேர் உயிரிழந்தனர். அரசியலமைப்பின் 131வது பிரிவின்படி புதிய ஜனாதிபதி நியமிக்கப்படும் வரை இடைக்கால ஜனாதிபதியே நியமிக்கப்பட வேண்டும் என்ற பின்னணியில் முதல் துணை ஜனாதிபதியாக பணிபுரியும் முகமது மொக்பர் இடைக்கால ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் 50 நாட்களுக்குள் புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பின் பிரகாரம் நாளை தேர்தல் நடைபெறவுள்ளது. உள்நாட்டு அதிருப்தி மற்றும் பிராந்திய கொந்தளிப்புகளுக்கு மத்தியில் இடம்பெறவுள்ள இந்த வாக்கெடுப்பு இஸ்லாமிய குடியரசை புதிய தலைமைத்துவத்திற்கு கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பதவிக்கு போட்டியிடுவதற்கு 4 பெண்கள் உட்பட 80 பேர் விண்ணப்பித்திருந்தனர். விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து கார்டியன் கவுன்சில் 74 பேரின் விண்ணப்பங்களை நிராகரித்தது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் கார்டியன் கவுன்சில் 12 சட்ட வல்லுநர்கள் மற்றும் மத குருமார்கள் கொண்ட குழுவால் கடுமையாக சரிபார்க்கப்படுகின்றார்கள். இத்தேர்தலில் 80 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை 6ஆக குறைத்தது. தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் 7 பெண்கள், ஒரு முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பல அரசாங்க அதிகாரிகள், சட்டம் இயற்றுபவர்கள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளனர். அதில் Mohammad Bagher Ghalibaf, Saeed Jalili, Masoud Pezeshkian, Mostafa Pourmohammadi, Amir Hossein Ghazizadeh Hashemi மற்றும் அலிரேசா ஜகானி ஆகியோரை நாளை போட்டியிடுகின்றனர். பொலிவியா ராணுவ தளபதி கைது, கவிழ்க்க திட்டம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. பொலிவியா தலைநகர் லாபாஸில் உள்ள அதிபர் மாளிகையை ராணுவ படையினர் சுற்றி வளைத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு சதி புரட்சி செய்து ஆட்சியை கவிழ்க்க முயற்சி மேற்கொண்ட ராணுவ தலைவரை பொலிவிய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கிளர்ச்சி ராணுவ தலைவரான ஜெனரல் ஜூவான் ஜோஸ் ஜீனிகா தான் ஜனநாயகத்தை மறுசீரமைக்க விரும்புவதாகவும் அதிபர் லூயிஸ் ஆர்ஸை மதிக்கும் அதே வேளையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாகவும் கூறியிருந்தார். தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிக்கு கண்டனம் தெரிவித்து அதிபர் லூயிஸ் ஆர்ஸ் ஜனநாயகத்திற்கு ஆதரவாக ஒன்று கூடி அணி திரள வேண்டும் என்று மக்களை வலியுறுத்தினார். பொலிவிய மக்களின் உயிர்களை பறிக்கும் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகளை மீண்டும் நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று அவர் அதிபர் மாளிகையிலிருந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய தொலைக்காட்சி உரையில் தெரிவித்தார். அவரது வார்த்தைகள் மக்கள் மத்தியில் தெளிவாக எதிரொலித்தது. ஜனநாயக ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் பலர் அரசாங்கத்திற்கு ஆதரவாக வீதிகளில் இறங்கி போராட்டம் செய்தனர். போஜிங் விமானங்களில் ஓட்டை, அச்சத்தில் மக்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஸ்பிரிட் ஏரோ சிஸ்டம் ஒப்பந்ததாரரான ஸ்ட்ரோம் மெக்கானிக் ரிச்சர்ட் கியூவாஸ் போஜிங் 787 ட்ரீம் சைனர் விமானங்களில் உற்பத்தி செயல்முறை குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளார். 2023ஆம் ஆண்டில் ஸ்பிரிட் விச்சிட்டா வசதியில் இந்த விமானங்களின் முன்னோக்கி அழுத்த முன்பக்கம் தலைகளில் முறையற்ற முறையில் துளையிடப்பட்ட ஓட்டைகளை அவர் கவனித்ததாக குற்றம் சாட்டினார். இதுபோன்ற நடைமுறைகள் பேரழிவுக்கான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்று கியூவாஸ் எச்சரிக்கின்றார். ஏனெனில் முன்னோக்கி அழுத்தம் பல்கெட் விமானத்தின் கட்டமைப்பை பராமரிக்க முக்கியமானது. இக்கியூவாஸ் விமானத்தின் முன்னோக்கி அழுத்த பல்கெட்டுகளில் காணப்பட்ட இடைவெளிகள் தான் உருவாக்க உதவி 2 விமானங்களில் பயணித்ததாக குற்றம் சாட்டினார். மெதுவான செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கும் அதிகப்படியான வண்ணப்பூச்சுகளை அகற்றுவதற்கும் போஜிங்கின் விபரக்குறிப்புகளை விட சற்றே பெரிய துளைகளை துளையிடுவதால் ஏற்படும் இந்த இடைவெளிகள் விமானங்களில் சக்தி மற்றும் காற்றழுத்தத்தை சமரசம் செய்யக்கூடும் என்று அவர் நம்புகின்றார். இது பயணிகளுக்கு கடுமையான பாதுகாப்பு ஆபத்தை ஏற்படுத்தும்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.